இப்போ தாளித்து கொட்டிட்டோம். பருப்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எஸ்டிவி கிச்சனில் பருப்பு பண்ண போகிறோம். பருப்பு கடையல் பண்ண போகிறோம். அதுக்கு துவரம் பருப்பு ஒன் ஹவர் ஊற வச்சுட்டேன். இப்போ இது குக்கரில் போட்டு இது பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு துவரம் பருப்பு, துவரம் பருப்பு இதில் போட்டுடலாம். அடுத்து அடுத்து சின்ன வெங்காயம், அடுத்து பூண்டு, ஒரு ஸ்பூன் ஃபுல் பூண்டு இடித்து வச்சுருக்கோம், அது இதில் போட்டுடலாம். அடுத்தது நாலு பச்சை மிளகா, நாலு பச்சை மிளகா போடுறோம். அடுத்து கல் உப்பு ஒரு டீஸ்பூன் போடுறோம். உப்பு உங்களுக்கு தேவைக்கிற போட்டுக்கோங்க. தக்காளி ரெண்டு போடுறோம். ரெண்டு தக்காளி போட்டிருக்கோம். அடுத்தது ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி குக்கர் நாலு விசில் விட்டுடலாம். இப்போ நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாலு விசில் விட்டுட்டு பருப்பு கடைஞ்சிடலாம். அதுக்கப்புறம் தாளிச்சிடலாம். குக்கர் ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ நல்லா மசிச்சு விட்டுறலாம் பருப்பை. வெங்காயம் தக்காளி எல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அதுக்கடுத்தது நம்ம தாளித்து ஊற்றிடலாம். நம்ம பருப்புக்கு தாளிக்க போகிறோம். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். காயட்டும். எண்ணெய் காஞ்சி எண்ணெய் நெய் காஞ்சிருச்சு. கடுகு வரமிளகாயில் போட்டுடலாம். கடுகு பொரியட்டும். அடுத்தது ஜீரகம் பெருங்காயத்தூள் போடுறோம். ஆல்ரெடி போடும்போது கொஞ்சம் ஜீரகம் போட்டால் இதில் கொஞ்சம் தாளிக்கிற கொஞ்சம் ஜீரகம் போட்டால் நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். பெருங்காயத்தூள் மிக்ஸ் பண்ணினா நல்லா வாசமாக இருக்கும். அடுத்தது கருவேப்பிலை கொஞ்சம், அவ்வளோதான். இதை எடுத்து தாளிச்சில் கொட்டிடலாம். இப்போ பருப்பில் இதை ஊற்றிடலாம். அவ்வளோதான், பருப்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ தாளித்து கொட்டிட்டோம். பருப்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க.